அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
பயிற்சி பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அலாமத்துல் ஃபியால், அதாவது ஃபியல்னுடைய அடையாளங்கள் குரான்லேருந்து எப்படிலாம் இருக்கும்னு பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது பதசீன், சௌஃப, ஜஸ்ம, இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியால் தான் அப்படிங்கிறத உங்களுக்கு அடையாளமிட்டு காட்டப்பட்டுச்சு இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்து அதை தொடர்ந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்னைக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலி, முதாரி, அம்ரு, நஹி இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு பெரிய டீப் அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இல்மு சர்ஃப் அப்படின்னு ஒரு தனி சாப்டராக ஒரு வருஷத்துக்கு படிக்க வேண்டிய ஒரு பாடத்திட்டம். அது வந்து ஒரு மாலி, முலாரி, அம்ரு, நஹியா மாறி மாறி வரும் அப்படின்றத நம்ம வந்து அலாமத்துல் ஃபியல்ல பார்த்தோம். அதற்கான குரான் பயிற்சி வந்து உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் மாலி, முலாரி, அம்ரு, நஹியை பற்றி இன்னும் ஸ்டார்ட் அப்பே பண்ணல இல்லையா? வந்து நம்ம இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஸோ அப்படி ஆரம்பிக்காத ஒரு பாடத்திட்டத்தை நம்ம வந்து எப்படி வந்து எக்ஸாம்பிள் காட்டினா அது ரொம்ப ரேண்டமாக இருக்கும். அதனால் என்ன செய்வோம், மாலி, முலாரி, அம்ரு, நஹியை டைரெக்டாக படித்ததுக்கப்புறம் அதிலிருந்து நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துக்கலாம். அதனால் இப்போது அந்த பார்ட்டை மட்டும் நம்ம வந்து பயிற்சியிலேருந்து ஹோல்டு பண்ணிட்டு நம்ம அடுத்ததுக்கு போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். மாலி, முலாரி, அம்ரு, நஹி அது வந்து ரேண்டமாக காட்ட வேண்டாம். அது வந்து இன்ஷா அல்லாஹ் அது சம்மந்தமாக நீங்கள் படிச்சுட்டு நம்ம அதை பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த பாயிண்ட்டுக்கான பயிற்சிக்கு நம்ம போயிடலாம். ஓகேவா? ஃபோர்த் பாயிண்டில் என்ன இருக்குது? அதாவது லமீர்களும் ஃபியல்களில் சேரும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? சரி, லமீர்கள் அப்படின்னா என்ன ஃபஸ்ட்டு அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துருக்கேன். ப்ரனவுன், அதாவது பிரதி பெயர் சொற்கள். உதாரணத்துக்கு லமீர் தனியாக நான் நடத்துவேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன், அனஸ் அப்படின்னு ஒரு நபருடைய பெயர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அனஸை பற்றி பேசும்போது அனஸ் அனஸ்னு சொல்ல தேவையில்லை. அவன், இவன் அப்படின்னு அந்த அனஸை இண்டிகேட் பண்ணி நம்ம சொல்கிறது தான் பெயர் சொல்லுக்கு பதிலாக கொடுக்கக்கூடிய பிரதி பெயர் சொல் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஆயிஷா, ஆயிஷா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க தேவையில்லை, அவள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பூனை அப்படின்னா அது அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் தான் பிரதிபெயர் சொல் இல்லையா? அதுக்கு அரபியில் நிறைய ஒரு பதினாலு வகை இருக்கு. ஹுவ, ஹுமா, ஹும், ஹியா, ஹுமா, ஹுன்ன இதெல்லாம் இருக்கும். நான் ஏற்கனவே நடத்தும் போது பிரதிபெயர் சொற்கள் அதுவும் இஸ்மு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இல்லையா? ப்ரனவுன் அப்படி இருக்கக்கூடிய பிரதிபெயர் சொற்கள் அதுவும் என்னதான் சேரும், அதாவது எந்த வார்த்தை அரபியில் எடுத்துக்கிட்டாலும் ஒன்று இஸ்மா இருக்கும், அல்லது ஃபியலா இருக்கும், அல்லது ஹர்ஃபா இருக்கும். இந்த மூணை தவிர வேற எந்த விதமாகவும் இருக்காதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதுல பிரதிபெயர் சொற்கள் பெயர் சொல்ல தான் சேரும், அதாவது இஸ்முல தான் சேரும் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இப்போ இங்கே ஃபியல்ல நம்ம ஏன் இதை சொல்கிறோம் அப்படிங்கிறத நான் விளக்கம் வந்து ஏற்கனவே உங்களுக்கு விளக்கும் போது சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை இண்டிகேட் பண்ணிடுறேன். அதாவது இங்கே ஃபியல்களுக்கு ஏன் வந்து நம்ம பிரதிபெயர் சொல் வந்து வரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, ஒரு ஆக்ஷனை செய்கிறவங்க வந்து அவனா, அவளா, அதுவா, அவர்களா அப்படின்றத நம்ம வந்து இண்டிகேட் பண்ணோம்ல, அப்போ நமக்கு பிரதிபெயர் சொல் தேவை. அவன் உதவி செய்தான், அவள் உதவி செய்தாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ பிரதிபெயர் சொல் நமக்கு வேர்புக்கும் இங்க வருது, நமக்கு வினைச்சொல் ஃபியலுக்கும் வருது. அப்படி வருவதை தான் நம்ம இங்க என்ன பாயிண்டா சொல்றோம், லமீர்களும் ஃபியல்களில் சேரும். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நேச்சுரலா நசர இருக்குன்னா அந்த நசரக்குள்ள ஒரு ஹுவன் ஒளிஞ்சிட்டு இருக்கும், அவன் உதவி செய்தான்றது ஒளிஞ்சிட்டு இருக்கு. இப்போ அதுவும் லமீர் தான். ஸோ நசர அப்படின்ற வார்த்தையில எக்ஸஸா எதுவும் எழுத்து கிடையாது. ஆனா அடுத்தடுத்த லமீர்களை கொண்டு வரும்போது இந்த நசரில கூடுதலான எழுத்துக்களை கொண்டு வர வேண்டியது இருக்கும். அதுக்கு ஒரு ஆயத்தை எடுத்து நம்ம விளக்குறோம் பாருங்க. சூரத்து தாஹாவே நீங்க எடுத்துக்கோங்க. அதுல வந்து ரெண்டாவது லைன்ல பாருங்க, கால பசுர்து அப்படின்னு இருக்கு. இப்போ நசர அது மாதிரி பசுர, அதுதான் நேச்சுரலா இதோடைய அடிப்படை ஃபியலு. இதுல வந்து தூ எக்ஸ்ட்ரா இருக்கு. அதாவது ஒவ்வொரு பிரதிபெயர் சொல்ல நசரவை தாண்டி அடுத்தடுத்த ஃபியல்கள்ல பிரதிபெயர் சொல்லை மாத்தி மாத்தி வரும். அப்போ கூடுதலான எழுத்துக்கள் வந்துட்டே இருக்கும். அந்த கூடுதலான எழுத்து வர்றதை தான் இங்க பிரதிபெயர் சொல்ல இண்டிகேட் பண்றதுக்கான முக்கிய அடையாளம். அது வந்து குரான்ல எங்கெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதனாலதான் லமீர்களும் ஃபியல்களில் சேரும். அந்த லமீர்கள் சேர்வதற்கான அடையாளம் ஒரு அடிப்படை ஃபியலை தாண்டி அந்த அடிப்படை ஃபியலுக்குள்ள எக்ஸஸான எழுத்துக்கள் கூடுதலா இருக்கும். அது என்னென்ன அப்படின்றதுக்கு உதாரணம் நான் நசர்த்து கொடுத்துருந்தேன். அதே போல பசர், அதே போல பசுர்து அப்படின்னு இருக்கு பாருங்க, கோல ரெண்டாவது லைன்ல கோல பசுர்து. இந்த தூ அப்படிங்கிறது எதை எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா நான் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. அது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும், வேற எதுவும் நீங்க யோசிக்க தேவையில்ல. நம்ம இதை பத்தி கிளியரா டீட்டெயிலா படிக்கும்போது நமக்கு புரியும். ஓகேங்களா? அப்போ பசுர அப்படிங்கிற நேச்சுரல் ஃபியல்ல பசுர்து, அந்த தூ வந்து நான் அப்படிங்கிற பிரதிபெயர்ச்சொல்லை இண்டிகேட் பண்றதுக்காக ஃபியல்களில் லமீர்களும் சேரும் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். அதை தாண்டி அதே லைன்ல பாருங்க, ஃப கபல் து இருக்குங்களா? ஃபவை விட்டுடுங்க. கபல் து, கபல அப்படிங்கிறது தான் என்னது, அதோடைய அடிப்படை ஃபியல். அந்த கபல கபல் து, அந்த து அப்படிங்கிறது நான் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்றதுக்கு இருக்கு. நான், நாங்கள், அவன், அவர்கள்னு எல்லாத்தையும் இண்டிகேட் பண்றதுக்கு இருக்கு. ஆனா நம்ம எக்ஸாம்பிள்ல நான் மட்டும் கொடுக்கறதுனால அதை மட்டும் உங்களுக்கு காமிச்சா போதுன்றதுனால நான் இதை காமிச்சிருக்கேன். ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு. ஸோ இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம், துவா ஒதிக்கலாம். வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.